யாழ்ப்பாணம் மாவட்டம் ஏழாலை பகுதியில் ஒரு புதிய வீடு விற்பனைக்காக வந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த புதிய வீடு தான் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்ப்போம். இந்த வீடு சம்பந்தப்பட்ட முதலாவது தகவல், இந்த வீடு எத்தனை பரப்பு காணியில் கட்டப்பட்டிருக்குது அப்படி என்று பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் ஒன்றரை பரப்பு காணியில் கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு மிக அண்மையில் கட்டப்பட்ட புதிய வீடாகத்தான் இருக்குது. அதாவது இன்னும் குடிபுகாத புதிய வீடாகத்தான் இருக்குது. கட்டி இந்த வீட்டை விற்க போகிறாங்க. யாராவது வாங்குறது, அதாவது புதிய வீடு பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னால், தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முதலாவது தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணம் மாவட்டம் ஏழாலை பகுதியில் இந்த வீடு எந்த இடத்துல இருக்குது அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால், ஏழாலை பிரதான வீதியிலிருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது மல்லாகம் சந்தையிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் போனோம் அப்படின்னு சொன்னால் ஏழாலை பிரதான வீதியிலிருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய புதிய வீடு கட்டப்பட்டிருக்குது. அதுவும் குறுகிய காணிக்கை, ஒன்றரை பரப்பு காணிக்கையே இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. அதே போல் இந்த வீடு அமைந்திருக்கிற தண்ணிக்குரிய பிரதேசம் குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கையே தெரிந்திருக்கும். இந்த வீட்டின் ஒன்றரை பரப்பு காணிக்கை இந்த வீடு தவிர்ந்த ஏனைய பகுதியில் இந்த வீட்டுக்குரிய குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டினுடைய நான்கு புறங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மூன்று புறங்கள் பகுதியளவான மதிலும் ஒரு புறம் தகரமும் அடைக்கப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய உள்ளுக்கு இருக்கிற விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், கீழே கிரவுண்ட் ஃப்ளோரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் நான்கு அறை, அதே போல் கோல் கிச்சன் அட்டாச் பாத்ரூம் வசதியோடு இருக்குது. அதே போல் கீழே இருக்கிற மாதிரியே தான் முதலாவது மாடியும் நாலு அறை கோல் கிச்சன் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இரண்டாவது மாடி, அதாவது மொட்டை மாடியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதுலேயும் கம்பித்தூண் விடப்பட்டிருக்குது. நீங்கள் தேவை அப்படின்னு சொன்னால் இதுக்கு மேலே கட்டுறது அப்படின்னு சொன்னால் அனுமதி எடுத்து கட்டிக்கொள்ள முடியும். யாழ்ப்பாணம் மாவட்டம் ஏழாலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற பாதையை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சிறிய ரக வாகனங்கள் வந்து திரும்பக்கூடிய பாதையாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த வீட்டினுடைய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், விலை பேச்சுவார்த்தைக்குட்பட்ட விலை. நேரில் போய் பார்த்துட்டு வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா விலை விவரங்களை கதைச்சு கொள்ள முடியும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட விலை விவரங்களை கதைச்சு கொள்றதுக்கும் பேசி வாங்கி கொள்றதுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த வீடியோவில் இரண்டு இலக்கங்கள் விழுந்து கொண்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோவில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால், இந்த வீடு சம்பந்தப்பட்ட விலை விவரம் பார்க்குறது வாங்குறது அப்படின்னு சொன்னால் இந்த விவரங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும்.
உங்களுடைய காணிகள் வீடுகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்துக்கு நார்மல் கோல் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காணிகளையும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய காணிகள் வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற காணிகள் வீடுகளில் ஏதாவது ஒரு காணிகள் வீடுகளை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வாங்குறதுக்கு முதல் சட்ட ரீதியான ஆவணங்கள், மிக முக்கியமாக உறுதிகள், துவம்புகள் அப்படின்னு சொல்லி அனைத்து ஆவணங்களையும் நீங்களோ அல்ல துறை சார்ந்த சட்டத்தரணியூடாகவோ சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் வாங்கிக்க பண கொடுக்கல் வாங்கல் செய்யக்க மிக மிக அவதானமாக இருங்க. இது எல்லா விடயத்திலும் சொல்கிறது தான். வீடியோவில் சகல வீடியோவிலையும் பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக இந்த விவரத்தை எல்லா வீடியோவிலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோவிலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடு பற்றிய முழுமையான தோற்றத்தை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.